நடுத்தர குடும்பங்களுக்கு நிரந்தர வீடுகள் வழங்கப்படும். பாஜகவின் தேர்தல் அறிக்கை வெளியீடு. எத்தனை பொய்களைத்தான் நாடு தாங்கும்? மத்திய அரசை நோக்கி முதல்வர் ஸ்டாலின் கேள்வி. தமிழக அரசுக்கு வரும் வருமானம் எங்கே செல்கிறது? அண்ணாமலை கேள்வி. தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டுக்கு திமுக தான் காரணம், இ பி எஸ் குற்றச்சாட்டு. கொள்கை இல்லாத கூட்டணி இந்தியா கூட்டணி, சீமான் விமர்சனம். சர்வாதிகாரத்தை அனுமதிக்கின்ற தேர்தல் அறிக்கையை பாஜக கொடுத்திருக்கிறது, செல்வ பெருந்தகை கருத்து. பிரதமர் மோடிக்கு நடிக்க வேண்டிய அவசியமில்லை, துடிப்புடன் செயல்படுவதாக தமிழிசை பேச்சு. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் புதிய கட்சி தொடங்குகிறார் விஷால், அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியீடு. தொடர்ந்து தமிழகத்தில் உயர்ந்து வரும் நகை விலை, நகைப்பிரியர்கள் அதிர்ச்சி. ஆந்திர முதலமைச்சர் மீது கல்வீச்சு, பரப்புரையில் பரபரப்பு. மக்களின் முக்கிய பிரச்சனைகள் கூட பாஜகவின் தேர்தல் அறிக்கையில் இல்லை, ராகுல் காந்தி விமர்சனம். இஸ்ரேல் மீது ஈரான் ட்ரோன் தாக்குதல், அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவசர ஆலோசனை. பாரிஸ் ஒலிம்பிக், இந்திய ஒலிம்பிக் குழு தலைவர் பதவியிலிருந்து மேரி கோம் விலகல். நெல்லை, குமரி உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு, வானிலை மையம் தகவல். இன்றைய I P L போட்டி, பெங்களூரு ஹைதராபாத் அணிகள் மோதல்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.